ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாபர் அசாம் ஏன்டா அணியில் வச்சுன்னுக்கிறீங்க, முதல்ல அவரை தூக்கி போடுங்க, வேறு எதனா இள வீரருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அதிரடி வீரரான மிஸ்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவேசமாக ஆதங்கத்துடன் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்துக்கே ஒரு கண்டனம் மாரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிஸ்பா அவர் எதனால் டென்ஷன் ஆகிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா Pakistan versus England first test match விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு டெஸ்ட் சீரிஸ் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஷான் மசூர் வந்து ஒரு 150+ ஸ்கோர் அடிச்சார், சூப்பராக ஆடினார். அப்புறம் ஓப்பனிங் ஆன அப்துல்லா கூட 100+ அடித்தார். பட் ஆனால் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் 30 ரனில் அவுட் ஆகிட்டார். அவர் 50 அடிச்சு ரொம்ப நாள் ஆகுது இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டில். அதை பார்த்து தான் நம்ம மிஸ்பா பார்த்தீங்கன்னா ஏன் தான் ஒரு அணியில் வச்சுட்டு இருக்கீங்க, இளவீரர்களாக நல்லா ஆடுறாங்க, அவர் முதல்ல தூக்கிட்டு வேறு யாருனா இளவீரர்கள் வாய்ப்பு தரங்க, கண்டிப்பாக அவங்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அவருக்கு தான் ஆட வரலையே, டைம் அவருக்கு சரியில்லை போல இருக்குது, அவருக்கு கொஞ்ச நாள் அணியில் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இளவீரர்கள் வாய்ப்பு கொடுங்க, அவரே கேப்டன் ஏற்றுக்கிறாரு, அவரே கேப்டன் வராரு, என்ன நினச்சிட்டு இருக்காரு, அவருக்கு முதல்ல ஒரு வாய்ப்பு இல்லாமல் முதல்ல அவருக்கு ஒரு வருஷம் அவர் விளையாட விடாமல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு மிஸ்பா பேசியிருக்காப்புல. என்னதான் மிஸ்பா கோபமாக இருந்தாலும் பாபர் அசாமே இந்தமாரி பேசிக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, பாபர் அசாம் கிங்கு, விராட் கோலி கூடலாம் கம்பேர் பண்ணுவாங்க. But out of form okay ஒத்துக்கிறேன், ஆனால் இத்தனை வருஷம் அவுட் ஆஃப் ஃபார்மாக நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா இங்கிலாந்து அணியும் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு போய் விளையாடுறாங்க. ஆனால் பேட்டிங் நல்ல ஸ்கோருங்க, 151 ரன் ஓப்பனிங் வச்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது 451 ரன்னு வந்திருக்கு, பாகிஸ்தான் அடிச்சிருக்காங்க 8 விக்கெட்டுக்கு. பேட்டிங்கில் நல்ல ஸ்கோரில் தான் போயிருக்கு. பட் எல்லாரும் ஆடுறாங்க, பாபர் அசாம் மட்டும் ஆட மாட்டார். அதுதான் பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. பார்க்கலாம், அவர் அடுத்த ஒரு இன்னிங்ஸ்லாச்சும் அவர் தப்பை திருத்தி நேராக ஏன்னா ஆடுறாங்களான்னு பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச். ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வேர்ல்டு கப்புக்கு இந்த பாயிண்ட்டாக ஒன்று ஒன்று முக்கியமான பாயிண்ட்டு. பார்க்கலாம் ரெண்டு அணி எந்த அளவுக்கு போராடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் பாகிஸ்தான் பேட்டிங் அற்புதமாக இருக்குது, கேப்டன் அற்புதமாக ஆடியிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம மிஸ்பா பாபர் அசாம் பற்றி இந்த அளவுக்கு ஆதங்கமாக பேசியிருக்காரு. பாபர் அசாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் கம்பேக் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.